ஒரு நாள் இந்த குப்பையை அள்ளிட்டு போறாங்க பாரு, இந்த குப்பையோட குப்பையில அவங்க அள்ளி உள்ள போட்டு ஏத்திக்கிட்டு போற ஒரு காலத்தை நம்ம உருவாக்கணும்டா. அப்படியே இப்பதான்டா உண்மையிலேயே நாடு தூய்மையாகுது, போங்கடா போங்கடான்னு அனுப்பணும். அந்த உரிமை தொகைக்கு எவ்வளவு வருது? 1000 கோடிக்கு மேல. புதுமை பெண் திட்டத்துக்கு 500 கோடிக்கு மேல, 910 கோடியே நம்ம வருது. பிறகு மாணவர்களுக்கு கொடுக்கறதுல தமிழ் மகனுக்கு வந்து 450 கோடியோ 90 கோடியோ வருது. இதுல எல்லாம் மொத்தமா பார்த்தா ஒரு ஆண்டுக்கு 24 கோடி வருது. 24,000 கோடி வருது. 24,000 கோடினா 12,000 கோடி ஒரு ஆண்டுக்கு வருது. அப்ப 2 ஆண்டுக்கு, இந்த 2 ஆண்டுகள்ல 24,000 கோடியை இந்த அரசு இழக்குது. யார் கேட்டா எனக்கு படிக்க போகும்போது காசு 1000 ரூபாய் கொடுங்கன்னு எந்த தங்கை கேட்டா? அந்த தங்கைக்கு 3 ஆண்டு கொடுப்பேன், 1000 1000 மாசம். படித்து நிறுத்தி விட்டால் 1000 ரூபாய் கொடுப்பியா? கொடுக்க மாட்டேன். படித்து நிறுத்தினால் வேலை கொடுப்பியா? அதுதான் முக்கியம். அப்ப படிக்க போகும்போது 1000 ரூபாய் கொடுக்குற, படிச்சு நின்னா வேலை கொடுக்க மாட்டேன். அங்க நிரந்தர வறுமை வருது. இப்ப இதுல இழக்கிற 24,000 கோடி, 2 ஆண்டுக்கு 24 20,000 கோடி இழக்கிறியே, இந்த பணத்தை எப்படி ஈட்டுற? ஏற்கனவே 10 லட்சம் கோடி கடனை தொற்றுச்சு இந்த நாடு. முன்னாள் நிதியமைச்சர் ஐயா PTR Palanivel Thiagarajan சொல்றாரு, போக்குவரத்து துறைக்கும் மின்துறைக்கும் 1 லட்சம் கோடி கடன் இழப்பீடு இருக்குன்னு. ஒரு நாளைக்கு 87 கோடியே அதை வட்டி கட்டுறோம்னு சொல்றாங்க. இதுல வந்து கடிகாரம் கொடுக்கறது, அப்புறம் செல்போன் கொடுக்கறது, பாக்குறீல, டிஃபன் கேரியர் கொடுக்குறான். டிஃபன் எங்கிருந்து வரும்? இந்த மடிக்கணினி கொடுக்கறது, மிக்சி கொடுக்கறது, கிரைண்டர் கொடுக்கறது, அதெல்லாம் எதை போட்டு ஆட்டுறது? உங்க தலையை போட்டு ஆட்டுறது, எதை போட்டு ஆட்டுறது? என்ன சர்ரா மிக்சி கிரைண்டர் கொடுக்குறியா, நான் அதை ஈக்கிறதுக்கு கரண்ட் கொடுக்குறியாடான்னா அது இல்லை. கரண்ட் கட்டணம் ஏறிடுச்சு, மின் கட்டணம் ஏறிடுச்சு. ஒரு ஏமாற்று, ஒரு ஏமாற்று. மக்களின் ஆட்சி என்பது மக்களின் நலன் கருதி, மக்கள் ஒரு பிரச்சனைனா எதை பற்றியுமே கவலை கிடையாது இவங்களுக்கு. குப்பை மேலாண்மை என்று தெரியாத குப்பைகள்கிட்ட போய் நீ நாட்டை கொடுத்துட்ட. ஒரு சின்ன நாடு சிங்கப்பூர், தட்டி பாடுறா காணொலியில எப்படி இந்த குப்பையை எப்படி எடுக்கிறான்னு பாடுறா, மக்கும் குப்பை மக்காத குப்பையை எப்படி பிரிச்சு எடுக்கிறான்னு பாடுறா. மற்ற நாடுகள்லாம் அவன் சொல்றான் பாரு, கோடிக்கணக்கான ரூபாய் வருதுடா இந்த குப்பையிலிருந்து லட்சக்கணக்கான கோடியை ஈட்டுறான்டா குப்பையை மறுசுழற்சி பண்ணி வைத்துக்கிறது.
இதை வைத்துக்கொண்டு திரும்ப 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 பூமிக்கு எந்த பாதிப்பும் இல்லாத இந்த குப்பையை அப்படியே மறுசுழற்சி பண்ணியிருந்தால் இவ்வளவு பாதிப்பு வந்திருக்காது. ஒரு அடி உயரம் உள்ள தாள் இருக்குல்ல, தாள், செய்தித்தாள், இந்த ஒரு அடி உயரம் உள்ள தாளை நீ அப்படியே மறுசுழற்சிக்கு கடைக்கு கொடுத்துட்டீங்கன்னா 7 அடி உயரம் உள்ள ஒரு மரம் பாதுகாக்கப்படுதுங்கிற நம்ம அப்பா நம்மால் வர ஒரு அடி உயரம் இவ்வளவு, இதுல இருந்து இவ்வளவு அடுக்கி வச்சிருக்க செய்தித்தாள், தினத்தந்தியோ தினகரனோ ஏதாவது ஒன்று, தினமணியோ மாலை மலரோ மாலை முரசோ அல்லது எந்த ஒரு தாள் நீ எழுதுற தாளை இவ்வளவு கொண்டு போய் கொடுத்துட்டீங்கன்னா மறுசுழற்சிக்கு போயிடுச்சுன்னா 7 அடி உயரம் உள்ள ஒரு மரம் பாதுகாக்கப்படுதுன்ட்டு. அப்ப இவ்வளவு குப்பைகளை நீ இதே நகர் ஆர்கே நகரிலே, நகருக்கு பேர் எழில் நகர், 100 ஏக்கரில் குப்பை கிடங்கு இருக்கு. எப்பவுமே புகஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா பாலித்தீன் கொஞ்சம் வெயில் அடிச்சாலே டக்குன்னு பத்திக்கிறோம், பத்தி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த நச்சு புகை காற்றில் கலந்து வரும்போது நம் மக்களுக்கு நுரையீரல் தொற்று, புற்று, கண்ணெரிச்சல், தோல் நோய் எல்லாம் வரும். அது ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு தெரியாது. அப்ப திடக்கழிவு மேலாண்மை என்ற ஒன்றே இந்த நாட்டில் கிடையாது. அதை பற்றி அறிவு இருந்தால் 10 நாளாக மக்களை வீதியில் உட்கார்ந்து போராடுற நிலைக்கு இந்த அதிகாரம் தள்ளி இருக்கும்னு நினைக்கிறியா நீ? தள்ளி இருக்கும்னு நினைக்கிறியா? எவ்வளவோ பணம் இழக்கிறார்கள். ஏய், இந்த கடற்கரையில் கட்டியிருக்க சமாதிக்கு எவ்வளவு கோடி சொல்லு? குறைஞ்சது 250 கோடி செலவு பண்ணிருப்பாங்கல்ல சமாதிக்கு. இங்க இருக்கிற மருத்துவமனையிலே மருத்துவர்கள் இல்லை, தரம் இல்லை, ஒண்ணும் இல்லை. அங்க கூர் நோக்கு தொலை நோக்குன்னு மீனம்பாக்கத்துக்கிட்ட ஒரு 200-300 கோடியை போட்டு ஒரு மருத்துவமனை. இங்க இருக்கிற அண்ணா நூலகத்திலே ஒரு வயல் உட்கார்ந்து படிக்கிறது இல்லை. நூலகம் எப்படி இருக்கலாம் சொல்லுங்க? நூலகம் எப்படி இருக்கலாம்? என்ன இந்த கன்னிமாரா நூலகம் கட்டினது 250 கோடியிலடா கட்டி வச்சிருந்தா படிக்கிறதுக்கு பல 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 பலன்னு கண்ணாடி இருந்தா தான் உள்ள உட்காந்து படிப்பியாப்பா? பிள்ளைய உட்காந்து படிக்கிற பள்ளிக்கூடம் ஒண்ணும் இல்ல. மேற்கூரை இல்லாம 300 பிள்ளைகள் மரத்து நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கு. நூலகம் கட்டு, ஒரு 3 கோடி 4 கோடி 5 கோடியில கட்டு, 200 கோடி. இப்ப இந்த 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை, அது கலைஞரின் உரிமை தொகை. அவருக்கு என்ன அதுல உரிமை இருக்குது? என்ன உரிமை இருக்குது? ஒரு 50,000 ஏக்கர் நிலம் வச்சிருந்தா அப்படியே வித்து விட்டு அந்த ரூபாயை வந்து வங்கியில போட்டு கொஞ்சம் கொஞ்சமா மக்களுக்கு கலைஞர் காப்பீட்டு திட்டம், அம்மா காப்பீட்டு வீடு, அம்மா காப்பீட்டு திட்டம்.